இதை விட கொடுமை, ஒரு பார்ல பதினோரு மணிக்கு சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு சரி கிளம்புவோமா, ஆமாம் வீட்டில் தேடுவான், ஒன்னே வர திருமணத்தில் இருக்கணும், அவனை விருந்தினரில் இருக்கணும், உட்காருங்க வாங்க அப்படின்னு காருக்குள்ளே உட்காந்துட்டு ஓட்டுறா என்னை ஒரு முக்கால் மணி நேரத்தில் திருமணத்தை இறக்கி விட்டுரு. ஓட்டிக்கிட்டே இருக்கேன், இவங்க உட்காந்துக்கிட்டே இருக்கேன். ஏசியை போடு, ஒன்றும் ஏசியே வரல, என்ன முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் ஊர் வரல, நல்லா அழுத்தி ஓட்டுறா. யாரோ கதவை தட்டுற சத்தம் கடிச்சு, யாரியா இந்தாங்க கார் சாவி அப்படின்னு இருக்காங்க. நாலு மணி நேரம் கழிச்சு சாவியே ஓடாமல் வெறும் ஸ்டேரிங்கவே வரட்டு வரட்டுன்னு திருவுறது. அவர் நான் பார்த்துருப்பேன் நிறையா விஷயம். இன்னும் சொல்லப்போனால் சொல்லிட்டே போனால் பெருசாக போயிடும். ஒரு ஆன்மீக பேச்சாளர் பேசிட்டே இருந்தார் மேடையில். சாராயம் குடிப்பது எவ்வளோ ஒரு கொடுமை தெரியுமா, எவ்வளோ கொடுமை தெரியுமா? மக்களோட அத்தனை காசும் சாராய கடைக்கு தாங்க போகுது. குடிப்பது பல்வேறு மக்களுடைய வாழ்வை அழிச்சிருக்கு. பேசிட்டே இருக்க ஒன்னே மணி நேரம் ஒரு ஆள் வந்து கை கொடுத்தார். ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க சார் உங்கள் பேச்சு, நல்லா சொன்னீங்க, எல்லாருடைய சொத்து மக்களுடைய சொத்து அத்தனை சாராய கடைக்கு தான் போகுதுன்னு. இனிமேல் குடிக்கவே மாட்டே இல்லை? ஆமாங்க இனிமேல் குடிக்கவே மாட்டேன். ஏன் நான் நீ சாராய கடை வைக்கலாம்னு இருக்கேன் அப்படின்னு இருக்கா. அதாவது குடிப்பை நிறுத்தேன்னு பார்த்தா பணம் பூரா அங்கே தான் போடுவோம்னு சொல்லி நம்மளுக்கு எல்லாம் நல்ல லாபம் சொல்லி கடையவே வைக்க ஆரம்பிச்சிட்டா ஒருத்தர். பேச்சு சில நேரத்தில் எதுக்கு பயன்படுத்தும் அது ரிவர்ஸில் போயிடும். இந்த அமைதியாக இருக்க ஊரில் ஒற்றுமையாக இருப்பது எப்படின்னு சொல்லி சிலர் பேசி சண்டையெல்லாம் உருவாக்கி விட்டு போயிடுவாங்க. அது ஏற்கனவே ஒற்றுமையாக இருந்த ஊரில் போய் அது மாதிரி ரிவர்ஸில் போயிடும். முன்னாடி பார்த்தீங்கன்னா ஸ்கூல் டெஸ்ட்டில் பிட்டு அடிப்பாங்க, அதிகபட்சமாக போச்சுன்னா காலேஜ் டெஸ்ட்டில் பிட்டு அடிப்பாங்க, இப்போ யூரின் டெஸ்ட்டில் பிட்டு அடிக்கிறாங்க. அது எப்படி எங்கே போய் இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி காலம் கொஞ்சமாக மாறிட்டு வருது.